அரோகரா அரோகரா.
அரோகரா. தங்கினாலும் தாயனூறு குந்தினாலும் குபத்தூரு குடிகொண்டா மலையனூரு. அவ தங்கினாலும் தாயனூரு குந்தினாலும் குபத்தூரு குடிகொண்டா மலையனூரு.
தாயே.
அம்மா மலைய மலை நடுவே மங்கையாவது இருந்து ஆசை வச்ச முடி மீது எங்கம்மா வேஷம் போட்டு வாராளாம்.
ஆஹா. தாயே.
ஆசை வச்ச முடி மீது எங்கம்மா வேஷம் போட்டு வாராளா.
தாயே.
அம்மா கத்திய பிடித்தாடி கானகத்தில் திரியுங்காலி அக்கு மணிகைய வானம் அரவ மன பூண்ட தேவி.
தாயே.
அம்மா கிழிந்த பட்டாட கிளி பறக்கும் ஐயானத்தில் அம்மா
ஏய்.
ஓடி வாமா தாயே.
அம்மா கிழிந்த பட்டாட கிளி பறக்கும் ஐயானத்தில் அந்த காட்டு கூத்தல் என்று அந்த காட்சி கூட்டல் இட்டவளா.
தாயே.
தாயே.
அந்த ஹரிச்சந்திரன் பக்கத்திலே ஆசனத்தம் போட்டவளே.
ஆமா.
ஆடாத பேய்கள் எல்லாம் ஆடுதம்மா என் தாய கண்டா.
ஏய்.
ஓடாத பேய்கள் எல்லாம் ஓடுதம்மா உன்னை கண்டா.
தாயே.
தாயி.
அம்மா சுத்தி பறந்தாட சுந்தரொரு நந்தவனம் பக்கம் பறந்தாட அந்த பத்தினி வதை இருந்து அம்மா எரியும் வினை எழுந்து நிற்கும் அந்த ஏவல் எல்லாம் கூவுதடி.
ஆஹா. தாயே.
அம்மா பச்சை பிணை எழுந்து நிற்கும் உனக்கு பக்க பூதம் சூழுதடி.
ஓடி வாமா.
கரதமேறி புண்ணியவதி வாராளா வேம்பு ரதமேறி வித்தகிய வாராளா.
ஆமா. ஏஹே.
என் மலையனூரு அங்கம்மா ஆடிவரே போராளா.
ஆஹா. ஓடி வாம்மா.
ஆடிவாரா அங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா ஓடிவாரா அங்காளம்மா சூர இறக்கே இந்நேரம்மா.
ஆ. ஏய். ஆ.
ஆடிவாரா அங்காளம்மா, ஆதி மலையூர் அங்காளம்மா, ஓடி வாரா மாரியம்மா, ஓசையிலே நேரம்மா.
ஆடிவாரா அங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா ஓடிவாரா அங்காளம்மா சூர இறக்கே இந்நேரம்மா.
ஏய். தாயே. ஆ.
ஆடிவாரா அங்காளம்மா, ஆதி மலையூர் அங்காளம்மா, ஓடி வாரா அங்காளம்மா, ஓசையிலே நேரம்மா.
தாயின் அட்டநடி சாமத்தில வெட்டருவா வீசிக்கிட்டு ஆட்டம் போட்டு ஆடி வரா அங்காளம்மா.
ஆட்டம் போட்டு ஆடி வாரா அங்காளம்மா.
தாயின் அட்டநடி சாமத்தில வெட்டருவா வீசிக்கிட்டு ஆட்டம் போட்டு ஆடி வரா அங்காளம்மா.
அவன்
ஆட்டப்பட்டு ஆடி வர அங்காளம்மா.
தாய சுட்டவின வாடகையில சுடுகாட்டு மூலையில சூளையந்தி ஓடி வர அங்காளம்மா.
சுடுகாட்டு மூலையிலே சூழலேந்தி ஆடி வர அங்காளம்மா.
தாயே மாசி மாத தேடி வர அங்காளம்மா, அது போல ஓடி வர அங்காளம்மா.
ஆமா, அந்த மாசி மாச அங்காளம்மா, மனசு போல ஓடி வர அங்காளம்மா.
ஆடி வர அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடி வர அங்காளம்மா, ஓசையிலே இந்நேரமா.
தாயே ஆமா, ஆடி வாரா அங்காளம்மா, ஆதி மலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா அங்காளம்மா, ஓசையிலே நேரமா.
பொட்டவெளி காட்டுக்குள்ள பூங்காவன மேட்டினில் எட்டு வச்சு நடந்து வர அங்காளம்மா.
தாயே, அந்த பொட்டவெளி காட்டிலே உண்டான வேலையிலே எட்டு வந்து ஆடி வரா அங்காளம்மா.
தாயே கொட்டு மேல படைபறக்க எட்டு திசை கிடுகிடுக்க ஆவேசமா ஆடி வர அங்காளம்மா.
அந்த பொட்டு அந்த பொட்டு ஆடி வரா அங்காளம்மா.
தாயே மாசி மாச தேடி வர அங்காளம்மா, மனசு போல ஓடி வர அங்காளம்மா.
தாயே, அந்த மாசி மாசம் ஏறி வரா அங்காளம்மா, மனசு போல ஓடி வரா அங்காளம்மா.
ஆடி வர அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடி வர அங்காளம்மா, சூர இறக்கே இந்நேரமா.
ஆமா தாயே, ஆமா, ஆடி வாரா அங்காளம்மா, ஆதி மலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா அங்காளம்மா, ஓசையிலே நேரமா.
தாய எட்டருக்கு கூட்டினிலே ஆட்டமோடு மேகலையே ஆட்டிவிக்க ஓடி வர அங்காளம்மா.
அந்த
தாயே எட்டருக்கு கூட்டினிலே ஆட்டமோடு மேகலையே ஆட்டுவிக்க ஓடி வர அங்காளம்மா.
அங்காளம்மா.
தாயே கெட்ட காத்து கரும்பினையே கேடு செய்யும் முனைகளையே சுட்டரிக்க ஓடி வர அங்காளம்மா. தாயே அசிவாச தேடி வர அங்காளம்மா, மனசு போல வாழ வைப்பா அங்காளம்மா.
ஆமா,
தாயே ஆடி வர அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடி வர அங்காளம்மா, சூர இறக்கே இந்நேரமா.
தாயே, ஆமா, ஆமா, ஆடி வார அங்காளம்மா, ஆதி மலையனூர் அங்காளம்மா, ஓடி வார அங்காளம்மா, ஓதையிலே இந்நேரமா, ஓதையிலே இந்நேரமா, ஓதையிலே இந்நேரமா.